வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ஓகே, நடிகர் விஜய் அப்படின்றவர் ஒரு நடிகரா நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆனா இப்ப அவர் அரசியல்வாதி ஆன பிறகு அவருடைய வைப் எந்த அளவுக்கு இருக்கு, அவருடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்கு?
ம். சக்தின்னா அப்படியே உலகம் ஃபுல்லா அப்படியே ப- பரவுற மாதிரி தான் இருக்குது.
உலகம் முழுவதும்.
ஆமா, எங்க பார்த்தாலும் விஜய் ரசிகர் தான் நிறைய பேர் இருக்காங்க.
இல்ல, திமுக அதிமுக போன்ற ஜாம்பவான்கள் முன்னாடி விஜய் எப்படி இருப்பார்?
இருக்காரு, அவரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வரலாம். வரலாம், வாய்ப்பு.
சரி, இந்த ஜனநாயகன் படம் நடிச்சாருங்க.
ஆமா.
ஒன்பதாம் தேதி ரிலீஸ்ன்னு சொன்னாங்க.
ஆமா.
ஆனா அது கேன்சல் ஆயிடுச்சு, நிறைய தடைகள் இருக்கு. இதுக்கு ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல சென்சார் போர்டு தான் ஜனநாயகனை படம் வர விடாம பண்ணிடுச்சு?
அவர் யோசித்து முடிவு எடுப்பாரு, அதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி, இப்ப நிறைய தடைகள் வருது இல்ல விஜய்க்கு, இதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆமா. தடைக்கு வந்தாலும் முறி அடிச்சுட்டு வருவார் அவரு.
முறியடிச்சுட்டு வருவார். எப்படி சொல்றீங்க முறியடிச்சுட்டு வருவார்?
முறி அடிச்சுட்டு வருவார். ஏன்னா எனக்கு தெரியுது, எனக்கு தெரியும்.
ஆ.
ஏன்னா மக்கள் எல்லாம் அவ்வளவு கூட்டம் அவர் பின்னாடி தான் நிக்கிறாங்க இப்போ.
இல்லங்க, கரூர் பிரச்சனை வந்தப்ப சென்னைக்கு ஓடி வந்துட்டாருன்னாங்கல்ல, பயந்து ஓடி வந்துட்டாருன்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி என்ன?
ஆ ஆமா. ஆ, அதெல்லாம் அதெல்லாம் சும்மா, அவரெல்லாம் பயப்பட மாட்டாரு எதுக்கும் எதுக்கும் துணிஞ்சு நின்று பேசுறவராக தான் இருக்காரு.
துணிஞ்சு நின்று பேசக்கூடிய ஒரு விஜய்.
நல்லா பேசுறாரு. ஆமா.
சரி, விஜய் தனித்தே நிக்கணுமா இல்ல கூட்டணியோட நிக்கணுமா?
கூட்டணியில இருந்தா வரலாம்.
ஆ.
தனித்து நின்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
அப்படியா?
ஆமா, கூட்டணினா கொ- வச்சிருந்தா வரலாம்.
கூட்டணியில யாரு கூட சேர்ந்தா நல்லா இருக்கும் விஜய்?
யார் கூட சேர்றது? அதிமுக
திமுக தான் திருட்டு இருக்காரு, அதிமுக இணைஞ்சா?
அதி அதிமுக கூட கூட இணையலாம்.
ஆ.
வேற இந்த கம்யூனிஸ்ட் கட்சி, அது மாதிரி கட்சி என்ன ஒரு ஒரு கூட்டணி கட்சி இருக்கணும்.
ஆ, அந்த மாதிரி ஏதாவது கட்சிகளோட இணையணுன்றீங்க.
இந்த ரெண்டு கட்சியில இதெல்லாம் ஒண்ணு நின்னாருன்னா வர வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே. விஜயை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கருத்து என்ன சொல்றது, நல்லவர்.
விஜய் எப்படி நல்லவர்? விஜய் நல்லவர்னு எப்படி எப்படி நல்லவர்ன்றீங்க விஜய்?
ஆமா, விஜய் ரொம்ப பிடிக்கும். நல்ல படத்துல பிடிக்கும், விஜய் படம்னா ரொம்ப பிடிக்கும், அவ்வளவுதான்.
விஜய் படம்னா பிடிக்கும், விஜய் அரசியல்வாதியா பிடிக்குமா?
இப்ப அரசியல் வந்துக்கிற அரசியல் வந்து அவர் நல்லது செய்வேன்னு சொல்றாரு, செய்யட்டும். அவரும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கலாம்.
நல்லது வாய்ப்பு கொடுக்கலான்றீங்க. திமுக அதிமுக தாண்டி கொடுக்க முடியுமா?
அது ரசிகர்கள் இருக்காங்களே நிறைய பேர்.
நீங்க கொடுக்க ரெடியா இருக்கீங்க. சரி, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகலல்ல, வருத்தமா இருக்கா?
இன்னும் ரிலீஸ் ஆகுதா டிவியில பார்க்கலான்னு பார்க்குறோம், பார்க்கலையே.
எது ரிலீஸ் ஆனா டிவில பாப்பீங்களா?
ஆமா, அதெல்லாம் வீட்டிலே பார்க்கலாம்.
தியேட்டர்ல போய் பார்க்க மாட்டீங்களா? சரி, ஜனநாயகன் படம் ஏன் ரிலீஸ் ஆகலன்னு தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது பிரச்சனை என்னன்னு வருத்தம் இருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. வருத்தம்லாம் ஒன்றும் இல்லை, வரும்போது வருத்தம் அவ்வளோதான்.
ஆ. சோ எப்ப வந்தாலும் பார்க்க ரெடியா இருக்கீங்க ஜனநாயகன் படத்தை.
ஆ ஆமாம் ஆமாம்.
Okay okay. Vijay பிடிக்குமா?
பிடிக்கும்.
விஜய் அரசியல்வாதியா பிடிக்குமா, நடிகரா பிடிக்குமா?
எது வந்தாலும் ஓகே, நடிகர் ஓகே.
எது வந்தாலும் ஓகே. அப்போ உங்க ஓட்டு விஜய்க்கு தான்.
ஆமாம்,
சரி, ஜனநாயகன் படம் பார்க்க காத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கோம். ஆனால் நாங்கள் படம்லாம் பார்க்க போக மாட்டோம் சினிமா தேட்டருக்கு.
சரி, விஜயோடைய ஜனநாயகன் வெளிவந்தா பாப்பீங்களான்னு கேட்கறேன்.
ஆ பார்ப்போம்.
பார்க்க ரெடியா இருக்கீங்க. இப்ப படம் ரிலீஸ் ஆகல தெரியுமா உங்களுக்கு?
பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுதுன்னாங்க.
அது ரிலீஸ் ஆகல, அதை பத்தி கவலையா இல்ல ஒண்ணும் இல்லையா?
நான் வந்து படம்லாம் பார்க்க எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அதனால நான் அதை எனக்கு தெரியாது.
ஆ. அப்ப ஜனநாயகன் படம் போவீங்களா மாட்டீங்களா? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
அதான் நான் படம் பார்க்க போக மாட்டேன்.
படம் பக்கமே போக மாட்டீங்க.
ஆஹா
சார், விஜய் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியலீங்களே, நான் ஜனத்துக்கிட்ட தான் இருக்குது கையில், ஜனங்கள்ல
அதாவது எல்லா கீழே கேள்விக்குமே கழுவுற மீன்ல நழுவுற மீன்ல கழுவுற மீன் மாதிரி பேசுறீங்க.
போடுவோம். ஆனால் அது எனக்கு தெரியலையே.
சரி, அப்ப விஜய்க்கு உங்களுடைய ஓட்டா இல்லையா?
நான் நான்
இருக்கு. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, விஜய் எவ்வளவு பிடிக்கும்? ரொம்ப பிடிக்கும். அவர் அரசியல்வாதியா பிடிக்குமா இல்ல நடிகரா பிடிக்குமா?
நடிகரை பிடிக்கும்.
நடிகரா பிடிக்கும். ஜனநாயகன் படம் வெளியே வரல தெரியுமா உங்களுக்கு? அவருடைய படம்.
வரல.
ஆமா, அது வருத்தம் இருக்கா?
இல்லை, எல்லா எல்லா இருக்காது.
ஆ, வருத்தம் இருக்கு.
இருக்கும்.
ஜனநாயகன் படம் வெளியே வரலன்னு வருத்தம் இருக்கு. விஜய்க்கு எந்த அளவுக்கு மவுஸ் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
தேர்தலில் இன்னும் அவர் வந்து எந்த இதுலயும் நிக்கல.
ஆ
பட் அவருக்கு வந்து ஒரு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க.
சரிங்க சரிங்க.
அவர் என்ன எந்த அளவுக்கு பண்ணுவார் அப்படின்றது ஒரு நல்ல இந்த அரசியல் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து தெரியல.
ஆ ஆ
பட் அவர் வந்து கேரக்டர் வைஸ் வந்து நல்ல கேரக்டர் தான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
அது ஓட்டா மாறுமா?
ஓட்டா மாறுறது வந்து கேள்விக்குறி தான். என்னுடைய அனுபவத்துல அது ஓட்டா மாறுறது, முழுசும் ஓட்டா மாறுறது ஒரு கேள்விக்குறி தான்.
ஏங்க, அவர் முதல்வர் கனவுல இருக்காரு.
இது நல்ல விஷயம்தான்.
ஆ
அவர் முதல்ல கனவுல இருக்காரு, அது நல்ல விஷயம்தான்.
சரிங்க.
பட் அது வந்து இப்போ இருக்கிற இதுல வந்து ஏன்னா மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லாம் வந்து ப- பசங்களாம் வந்து காலேஜ் அது இதெல்லாம் நிறைய முடிச்சுட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி. ஆ
அவர் பண்ணுவாரு, ஆனா அவர் பண்றதுக்கு ஏத்த மாதிரி அவருக்கு அவருக்கு பேக்ரவுண்ட்ல இருக்காங்கல்ல,
அவருக்கு ஒரு அடித்தளம் வேணும்ன்றீங்க. விஜய் ஓகே, ஆனா விஜய் கூட ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் இல்லைன்றீங்க.
கண்டிப்பா வேணும் சார். கண்டிப்பா அது இன்னும் இவ்வளவு சீக்கிரம் வருமான்றது ஒரு டவுட் தான்.
சரிங்க.
ஏன்னா எல்லாம் ம்
ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல, அதை பத்தி வருத்தப்படுறீங்களா? பொங்கலுக்கு வர வேண்டிய திரைப்படம் கொஞ்சம் உள்ள வந்துரு.
ஆமா, அது என்ன ரீசன் கரெக்டா தெரியல.
ஆ
பட் நாங்க கேள்விப்படுற வரைக்கும் என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா அது வந்து சென்சார் போர்டு அப்படின்றாங்க.
சரிங்க.
பட் அது சென்சார்
அதுல ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா?
பாலிடிக்ஸ்.
மத்திய அரசு தான் காரணம்ன்றாங்க, டிஎம்கே ஆட்சி தான் காரணம்ன்றாங்க.
ஆமா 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 அ- அ- அது என்ன பொறுத்த வரைக்கும் டி- அது சென்ட்ரல் போர்டு அப்படின்றதுனால டிஎம்கேல அதுல இன்வால்வ் ஆகிறதுக்கு வந்து அஹ், கஷ்டம்ன்றது என்னுடைய அனுபவத்துல.
சரி, ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வரல, வருத்தம் இருக்கா? படம் வந்தா பாப்பீங்களா?
கண்டிப்பா வந்தா பார்ப்போம். நல்ல படம் தானே. அவருடைய ஆக்டிங் எல்லாமே நல்லா இருக்கும். அஹ், இது வரைக்கும் அவரு ரொம்ப நாளா ஃபீல்டுல இருக்காரு.
சோ எதிர்பார்த்து காத்திருக்கீங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
Okay.
அது.
Why you like Vijay?
His acting is very nice and uh, other uh,
You are Telugu, right? So Ram Charan, many actors are there.
yeah, there.
And how you like Vijay?
Vijay acting is very good and uh, Vijay helping nature is also very good.
How do you know he is helping others?
Is uh, Insta, phone, YouTube.
In phone? Okay, right. Okay, what do you think about Vijay? He will come a C M in Tamil Nadu?
It's a good developed in Tamil Nadu.
If he come, Tamil Nadu will develop.
Develop.
Do you think Vijay will be a C M in two thousand twenty-six?
Ah, C M.
Okay. Are you expecting it?
Definitely.
But
Definitely, I expected C M in Tamil Nadu.
definitely Vijay will come.
Come.
Okay, very happy. And I'm asking, uh, Jananayagan film is cancelled.
Ah, uh,
It had to be come in Pongal, but it has been cancelled.
yes.
What do you think about that?
So I missed the yes, I missed the acting and the movie is uh, very good.
Censor has not given a certificate. You are expecting Jananayagan to release.
Ah, release.
You will see in a theater or a O T T Or in T V?
Theatre.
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 You are Telugu.
Telugu.
You say you say you said that I don't know Tamil. Then how you like uh, Vijay?
Is uh, Telugu uh, language.
Apart from language,
Telugu movies also Vijay is very good movies.
Dubbed movies.
Dubbed movies.
Okay, so you like Vijay?
Vijay.
Okay, wishes wishes. Thank you, thank you, thank you. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. திமுக அதிமுக தாண்டி வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா.
எப்படி சொல்றீங்க? திமுக அதிமுக ஒரு நல்ல பேஸ்மெண்ட் வச்சிருக்காங்க, எல்லா இடமும் பூத் ஏஜென்ட் வச்சிருக்காங்க, எம்எல்ஏக்கள் நிக்கிறதுக்கும் ஆளுங்க ரெடியா இருக்காங்க.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா.
விஜய் கிட்ட அந்த மாதிரி ஆட்கள் பலம் இருக்கா?
இருக்கு.
இருக்குன்னு நம்புறீங்க?
மக்கள் பலம் கண்டிப்பா இருக்கு.
மக்கள் பலமே அவர்கிட்ட இருக்குன்றீங்க.
கண்டிப்பா இருக்கு.
சரி, ஜனநாயகன் படம் வெளியாகாததுக்கு காரணம் என்ன?
அரசியல் ரீதி தான்.
அரசியல் தான் நம்புறீங்களா?
அரசியல் தான்.
ஏங்க சென்சார் போர்டு தானேங்க தரல.
இருக்கட்டுங்க, ஆட்சி யார் கையில இருக்கு?
சரி, இது ஆட்சிக்கு எதுக்குன்னு சம்பந்தம்?
ஆட்சி யார் கையில இருக்கு இப்போ? இப்ப நினைச்சா கொடுக்கலாம், ஏன் கொடுக்கல?
சரி. இங்க டிஎம்கே, அங்க பிஜேபி.
சரி,
அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கொடுக்கலன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்?
அதாவது ஒருத்தர் வந்து ஒரு நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு.
சரிங்க.
அப்ப நீங்க அதுலயே யோசிக்கலாம்.
சரிங்க.
இது வரைக்கும் என்ன பண்ணாங்க இந்த ஆட்சியில? இது வரைக்கும் என்ன பண்ணாங்க?
திமுக அதிமுக ரெண்டு ஆட்சியுமே சொல்றீங்க.
ரெண்டு ஆட்சியுமே சொல்றேன்.
சரி, விஜய் செய்வாருன்னு என்ன நம்பிக்கை?
இது வரைக்கும் அதாவது எப்படி சொல்றது பாத்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் இவங்களுக்கு நம்பிக்கை நம்ம கொடுத்தோம், இவங்க செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம இவங்களுக்கு ஒரு ஓட்டு போட்டோம், எல்லாம் பண்ணோம்.
ஆ. ஆ. ம் ம் ம். சரிங்க. சரிங்க.
இத்தனை வருஷத்துல அவங்க என்ன பண்ணாங்க?
நீங்க நினைச்ச அளவுக்கு எதுவும் நடக்கலன்றீங்க.
நடக்கல.
எதுவுமே அசையலன்றீங்க.
நடக்கல.
அப்ப விஜய் வந்தா வரும்ன்றது ஒரு நம்பிக்கை தானே?
அதாவது ஒரு மாற்றம், ஒரு மாற்றத்தை கொடுக்கலான்ற இவங்களை நம்பி கொடுத்து இத்தனை வருஷம் ஒண்ணும் நடக்காதத இனிமேல் ஒருத்தர் புதுசா கொடுத்து அவர் பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான்.
ஆ. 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 ம். சரி, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போன்றீங்க. சரி, ஜனநாயகன் படம் காத்திருந்தீங்களா பொங்கலுக்காக?
அதாவது கண்டிப்பா.
ஆர்வமா இருக்கு. சரி, இப்ப எப்ப வந்தாலும் பார்க்க ரெடி.
கண்டிப்பா ஆர்வமா இருந்தது. கண்டிப்பா கண்டிப்பா ரெடி.
ஓகே, டிக்கெட்லாம் புக் பண்ணிருந்தீங்களா?
புக் பண்ணியிருந்தோம், பட் அது இந்த மாதிரி பிரச்சனைனால அது கொஞ்சம் இதாயிருச்சு.
ஆ, அந்த பணம் வந்துருச்சா?
அது வந்துருச்சு, அது வந்துருச்சு.
வந்துருச்சு. ஓகே, ஜனநாயகத்துல என்ன எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுக்கு?
ம். ஜனநாயகத்துனா எப்படி சொல்றீங்க? புரியல எனக்கு.
அந்த படத்தை பத்தி என்ன எதிர்பார்ப்பு இருக்கு? அரசியல் அதுல இருக்குன்றீங்களா?
கண்டிப்பா இருக்கும்ன்ற, ஏன்னா அதுல டீசர் பாத்தீங்கன்னாக்கா மேபி அரசியல் பத்தி ஒரு இது இருக்கு, அதனால இருக்கும், பெட்டரா இருக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்க்குறேன்.
ம். ஆ, ஓகே ஓகே.
ம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க. விஜய் பிடிக்குமா?
விஜய் தான் ரொம்ப பிடிக்கும்.
என்ன காரணம், ஏன் விஜய் பிடிக்கும்?
காரணம்னா அவரை ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுல இருந்து அண்ணா மாதிரி ஒரு ஃபீல்.
அண்ணன் விஜய் வந்து அண்ணன் இவங்களுக்கு.
ஆமா,
உங்களுக்கு விஜய் பிடிக்குமா?
எனக்கு விஜய் பிடிக்கும்பா.
என்ன காரணமா, ஏன் விஜய் பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும்.
ஆ
இப்போ அரசுக்கு வந்தால் நல்லா செய்வார் எல்லாருக்கும் அப்படின்னு ரொம்ப
ஆ ஓகே சார். விஜய் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
வருவார் நாங்கள் சொல்கிறோம்.
நீங்க
அதனால
கண்டிப்பா வரணும் அவரு தான்.
திமுக அதிமுக தாண்டி வர முடியுமா?
சான்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும். எல்லாரும் மக்கள் கையில இருக்கு, எல்லா மக்களும்.
சரி சரிங்க. ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல, வருத்தம் இருக்கா?
ஆமா, அதுக்கும் அவங்க தான் காரணம் நான் நினைக்கிறேன்.
யாரு காரணம்? தைரியமா சொல்லுங்க, யாரு காரணம்?
திமுக தான்.
திமுக தான் காரணம். ஏங்க சென்சார் போர்டுல தானே கிடைக்கல.
அது அவங்களோட பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன்.
சோ ஜனநாயகன் வெளிவராத காரணம் திமுகன்றீங்க.
ஆமா
சரி, படம் வந்தா பார்க்க ரெடியா இருக்கீங்களா?
ஆமா, கன்ஃபார்மா பாப்போம். எங்க தளபதி படம் ஆச்சு.
கன்ஃபார்ம் பாப்பீங்க நீங்க.
நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம்.
அப்ப ஜனநாயகன் என்னைக்கு வந்தாலும் பார்க்க ரெடி.
பார்க்க.
ஓகே, அவர் வரணும்னு நினைக்கிறோம்.
அவர் வரணும்னு நாங்க நினைக்கிறோம். ஆமா.
ஆ ரைட்டு. ஓகே, ஜனநாயகன் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல, வருத்தம் இருக்கா மனசுக்குள்ள?
ம். ஆமா, நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம்.
ஆ
அது வரலன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
நாங்க பராசக்தி கூட அதுவும் வரும் தான் நினைச்சோம், வரல.
ஆ சரி, ஓகே ஓகே.
எனக்கு பர்சனலாக பிடிக்காது, அவ்வளோதான் பிடிக்காது.
பர்சனலாவே பிடிக்காது. அவர் விஜய் வந்து முதல்வர் கனவுல இருக்காரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நேர்ல பார்த்து பேசுங்க.
அவர் கனவு அவர் கனவு கனவு தான் வீணாக போன கனவு தான்.
ஆ என்னங்க எப்படி சொல்றீங்க? அவர் எவ்வளவு நம்பிக்கையோட இருக்காரு.
அவர் நம்பிக்கையோட இருப்பார், மக்கள் நம்பிக்கையோட இல்லை இல்லை
மக்கள் விஜய் மேல நம்பிக்கை வைக்கல.
வைக்கல.
சரி, ஜனநாயகன் படம் வரல, வருத்தம் இருக்கா? ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல,
அது வந்தானே வரட்டும், எனக்கு கவலை கிடையாது.
அப்படியா?
அவரே பிடிக்கலப்ப அவர் பணம் வந்தானே வரட்டும்.
விஜய் மேல ஏன் இவ்வளவு கோபம், இவ்வளவு வன்மம்?
பேச்சு சரி கிடையாது.
என்ன பேச்சு பேசினாரு சொல்லுங்க.
யாராக இருந்தாலும் ஒரு மரியாதை கொடுத்து பேசணும், புரியுதா?
ஆ ஸ்டாலின் அவர்களை வம்புக்கு இழுக்கிறது பிடிக்கல.
மரியாதை கிடையாது, ரொம்ப தேவையில்ல பிடிக்குது, புரியுதா?
ஆ
பத்து பைசா நீ வந்து செய்யல, கரூரில் அவ்வளோ பிரச்சனை வந்து ஓடி போய் ஓஞ்சிட்ட, வந்து பார்க்க கூட இல்லை.
ஆ சரி சரி
அப்புறம் பத்து நாள் வீட்டில் வந்து பாருன்னு சொல்கிற.
சரி.
இன்னைக்கு தலைவர் வந்து எல்லாருக்கும் பொங்கல் பரிசு வந்து அந்த அம்மா எல்லாம் ஆளுக்காலும் ஏதோ பேசுகிறாங்க. அந்த காசு கொடுத்து வந்து வீணாக போகிறான்.
ஆ ஆ ஆ
நீ வசதி வாய்ப்பு இருக்க, நீ பண்ணுற, உங்கள் அப்பா லாட்டி டீல வச்சா சம்பாதிச்சு ஏதோ பண்ணுற.
ம் ம்
அந்த ஏழை மட்டும் அந்த மூவாயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்படுறாங்க.
ம்
பொங்கல் காசு ஆயிரம் ரூபாய் பிச்சைக்காரி ஊற்றி பேசியிருக்கா, ஒரு பிச்சைக்காரி பேசியிருக்கா ஊற்றி, அந்த பொம்பளை வச்சு பேசியிருக்கா குஷ்பு, புரியுதா?
ம் சரி.
இந்த மாதிரிலாம் பேசுறது
அப்ப விஜய வந்து அரசியலுக்குள்ள வந்தா எடுபட மாட்டாருன்றீங்க, அவ்வளவுதான்.
எடுப்பட மாட்டாரு. அவ்வளோதான்,
அவருடைய முதல் கனவு உடைஞ்சு போச்சு.
உடஞ்சி போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
எங்க ரசிகர்கள்லாம் துடிச்சிட்டு இருக்காங்க விஜய்.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. சின்ன பசங்க வந்து விளம்பர பசங்களுக்கு விவரம் தெரியாது, ஆசைப்படுறாங்க.
வெடல பசங்க தான் ஆசைப்படுறாங்கன்றீங்க.
பெரியவங்க யாருமே ஆசைப்பட மாட்டாங்க.
ஆ ஆ விஷயம் தெரிஞ்சவங்க யாருமே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க.
அது தப்பான இதுதான். ஆ போட மாட்டாங்க, போட மாட்டாங்க.
Okay okay.
விவரம் தெரியாம சின்ன பசங்க தான் அவர் பேசிட்டு இருப்பாங்க.
இல்ல எல்லா வீட்லயும் சின்ன பசங்க இருக்காங்க, அப்ப அவங்க வீட்டுல இருக்கவங்க போட வைப்பாங்கல்ல அவங்க.
யாருக்கு அது நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, பசங்களோட இஷ்டம்.
ஆ
அது வந்து ஜனநாயக முறை, யார் யாருக்கு வேணும் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
நம்ம பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய பாலிசி என்னவோ அது நம்ம
சார், விஜயோடைய அரசியல் முற்றுப்புள்ளி வாய்ப்பில்லை.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.